அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். எல்லாம் வல்ல இறைவனுக்கு நன்றி. AVS organic YouTube channel மூலமாக உங்கள் அனைவரையும் வரவேற்பதில் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. இன்றைக்கி வந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்க இருக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அற்புதமான ஒரு தர்பை ப்ராடக்டை பற்றி நாம் தெரிஞ்சுக்க இருக்கிறோம். பொதுவாக தர்பை அப்படின்னாலே அதீதமான ஆற்றல் சக்தி உடையது தான் தர்பை அப்படின்னு சொல்லக்கூடியது. இது வந்து பாருங்க, அது மாதிரி தர்பை வந்து யோகா மேட் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மேட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இது நம்ம பயன்படுத்தி என்னென்ன மாதிரி நன்மைகளை நம்ம பெற முடியும் அப்படின்னு பார்க்க தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக இந்த மேட்டு அப்படின்னு எடுத்துக்கிட்டேன்னா, நம்ம யோகா பண்ணுறதுக்கு, பூஜை பண்ணுறதுக்கெல்லாம் இதை நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னா அதீதமான ஆற்றல் சக்தியை கிரகிச்சு வச்சுக்கக்கூடிய ஆற்றல் உடையது. பிரபஞ்ச எனர்ஜி, அந்த காஸ்மிக் எனர்ஜி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த எனர்ஜியை கிரகிச்சு வச்சுக்கக்கூடிய ஆற்றல் உடையது. அதனால பார்த்தீங்கன்னா நம்ம இதை பயன்படுத்தும் பொழுது இதில் உட்காந்து நம்ம ஒரு மந்திரம் சொன்னாலும் சரி, அதே மாதிரி நம்ம யோகா தியானம் போன்ற விஷயங்கள் நம்ம பழகும் பொழுதும் இதை அப்படியே கிரகிச்சு அது நம்ம தேவை போக மீதி இருக்கிறதெல்லாம் சேமித்து வச்சுக்கும். இப்போ நம்ம வந்து மறுநாள் வந்து நம்ம அதில் உட்காரும் பொழுது சீக்கிரமாகவே அந்த தியானம் வாய்க்கிறதுக்கும், மற்ற பூஜைகள் பண்ணும் பொழுது அந்த மந்திர சக்தி ஈஸியாக நம்ம உடம்பு கிரகிச்சுக்கிறதுக்கும் ரொம்ப ரொம்ப பேருதவியாக இருக்கக்கூடியது தான் இந்த தர்பை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த தர்பை பூஜா மேட்டு. இது வந்து தியானம் பண்ணுறதுக்கும் பயன்படுத்தலாம். இப்போ இது இந்த மாதிரி கீழே விரித்து உட்காந்ததுக்கப்புறம் தியானம் பண்ணக்கூடியவர்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த மாதிரி பிரமிடு அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த பிரமிடு அப்படின்னாலே எல்லாருக்கும் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அதாவது பிரபஞ்ச எனர்ஜியை குவிச்சு ஒரு இடத்துல குவிச்சு கொடுக்கக்கூடிய ஆற்றல் உடையது. இப்போ நம்ம இந்த மாதிரி தலையில் வச்சோம் அப்படின்னா அது என்ன ஆகும் அப்படின்னா, நல்ல பிரபஞ்ச எனர்ஜியை கிரகிச்சு நமக்கு உடனே உள் செலுத்தக்கூடிய ஆற்றல் உடையதாக இருக்கும். இப்போ தியானம் பண்ணும் பொழுது நம்ம இந்த மாதிரி வச்சுட்டு கீழே இந்த பூஜை மேட்டை விரிச்சிட்டு நம்ம உட்காந்து நம்ம தியானம் பண்ணணும் அப்படின்னா ரொம்ப சீக்கிரமாகவே தியானம் வாய்க்கப்பெறும். அது மட்டும் இல்லாமல் நம்ம கிரகிச்ச இந்த பிரபஞ்ச எனர்ஜி வந்து நமக்கு தேவையான அளவு போக மீதி உள்ளதெல்லாம் இது இந்த பாயை இழுத்து வச்சுக்கும். அதே மாதிரி இந்த இதுவும் பார்த்திங்கன்னா அதிகமாக இழுத்து கொண்டு வந்து கொடுக்கும். அப்படி இருக்கிறதுனால நமக்கு மறுநாள் நம்ம போய் பண்ணும் பொழுது அதிக டைம் எடுக்காமல் சீக்கிரமாகவே அந்த எனர்ஜியை நமக்கு கிடைக்கக்கூடிய ஆற்றலுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடியதான் இந்த தர்பை பிரமிடு அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த பிரமிடு நம்ம தலையில் மட்டும்தான் வைக்கணுமா அப்படின்னா, வீட்டில் எந்த இடத்துல வேணாலும் நம்ம அப்படி வச்சிட்டோம் அப்படின்னா வாஸ்து பிரச்சனைகள், வாஸ்து தோஷங்கள் இருந்தாலும் அது நிவர்த்தியாகும். இப்போ வந்து இதை எந்த இடத்துல வைக்கிறோமோ அந்த இடத்துல பிரபஞ்ச எனர்ஜியை அதிகமாக குவித்து கொடுக்கக்கூடிய ஆற்றல் உடையது. அப்படிப்பட்ட இந்த தர்பையோட பிரமிடு வந்துட்டு AVS organic ஷாப்பில் அவைலபிளாக இருக்குது. வேணுங்கிறவங்க வாங்கி பயன்பெறுங்க. நன்றி. இன்புற்று வாழ்க.